மீனராசி என்பவர்களுக்கு குரோதி வருடம் எவ்வாறாக அமைகிறது? சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சாதகமாக? சரி, மீனத்திலே ராகு இருக்கிற சாதகமானு கேட்டால் எல்லாமே அவ்வளோ சாதகம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வராது. ஏன்னா இன்றைக்கே முடியாது ஏழரை சனி, இன்னும் நீங்கள் 7 வருஷம் கடந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இது கடந்தால் வரணும். சரி, குரோதி என்ன பண்ணும்? குரோதி வருடம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. தொடர்ச்சியான முயற்சிக்கு பலன் கிடைக்கணும் இல்லையா? அந்த தொடர்ச்சியான முயற்சி பலன் கிடைக்க, தொடர்ச்சியான முயற்சி யார் கொடுக்குறது? இந்த 3 கிரகங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியான முயற்சி கொடுக்கும். இந்த வருஷத்தில் வேலை கிடைக்கலங்கிறத விட கிடைச்ச வேலைக்கு பகவான் செவ்வாய் பர்மிட் பண்ணுறாருங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். பொருளாதாரத்தில் தேவையை மீறி செலவு பண்ணாதீங்க. அதற்கு குரு பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு, உங்களுடைய தைரியத்தை குறைச்சிருவார். வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த 12 மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் 1ஆம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் 60 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு 60 வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த 365 நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள் நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த விட மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை, அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த 5 செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அங்காரகன், மழை மரக்கால் 2 அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள், கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி. அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறைது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதிங்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை 1ஆம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், வருடம் மந்தியம் இருக்கிறாரு. அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி 1 மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பராமரிக்கிறது, பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த 1ஆம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது 12 ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்கான ராசி இருக்கும், அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவகிரகங்களில் இப்போ 9 கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க. 10 இந்த 31 1ஆம் தேதி, 1ஆம் தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த 4 கிரகங்களை தாண்டி மற்ற 5 கிரகங்கள், சந்திரர் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் 22 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் 45 நாளுக்கு ஒரு முறை 45லேருந்து 60 நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த 3 பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம், அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு 3ஆம் இடத்துலையும் தனுசுக்கு 6ஆம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு 2ஆம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 7ஆம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் 5ஆம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் 8ஆம் இடம், மேஷத்துக்கு மகரம் 10ஆம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் 10ஆம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து 9ஆம் பார்வை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி. ஆனால் இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு இரண்டு சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன நீங்கள் நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால் இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆகையினால் இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால் குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 140 வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். நான் அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க. கிரகணம்னு வச்சு 100 வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறத விட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் 365 நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்கிறங்கிற அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசி என்பவர்களுக்கு குரோதி வருடம் எவ்வாறாக அமைகிறது? குரோதி வருடம்ங்கிறது பகவான் நல்ல நிலையில், குறிப்பாக குரோதம் அப்படின்னா நிறைய இடங்களில் நிறைய பொருள்கள் இருந்தாலும் மீனராசி என்பவர்களுக்கு காரணம் இந்த வருடம் உங்களுடைய தனகாரகன் ரெண்டாம் வீட்டுக்காரன் பாக்கியாதிபதி அற்புதமான பகவான் செவ்வாய். மீனராசிக்கு ரெண்டு ஆதிபத்தியம் சிறப்பான ஆதிபத்தியம், வாக்கு வன்மை, வாக்குஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதுக்கு அடுத்தது ரெண்டாம் வீடுங்கிறது தனகாரகன் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாய் பிரமாதமான நிலையில் பாக்கியாதிபதியை வந்து உங்களுக்கு ராஜாவாக உட்கார்றார். அதே மாதிரி மீனராசிக்கு 11ஆம் வீட்டுக்காரன் 12ஆம் வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவான் சனி 12லே உட்கார்றார். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு 7.5 சனி, அதில் தப்பு கிடையாது. அவங்க வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம் ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரமாக சனி பகவான் சிறப்பான ஒரு பலனை, அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக அமையப்பெறும். ஆக மீனராசிக்கு நல்ல நிலையில் ரெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு போயிட்டார். உங்கள் ராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு சம்பந்தப்பட்ட குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு போகிறாரு. மூன்றாம் வீடுங்கிறது ரிஷபத்துக்கு மாறுறார். இந்த வருடம் மொழியாக ரிஷபத்தில் தான் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் இருக்கார். மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு, அவரே தனுசு ராசிக்கு அதிபதி, மீனராசிக்கு ஜீவனாதிபதி அவரே. மூணாம் வீட்டுக்கு போயிடுறார். இந்த மூணாம் வீட்டுக்கு போகிறது அவ்வளோ சாதகமாக? சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சாதகமாக? சரி, மீனத்திலே ராகு இருக்கிற சாதகமானு கேட்டால் எல்லாமே அவ்வளோ சாதகம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் ராஜா, நான் முதல்ல எடுத்து ஸ்டார்டிங்கே தான் சொன்னேன், ராஜா பிரமாதமான நிலையில் பகவான் செவ்வாய், ரெண்டு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். இவங்க 3 பேரும் உங்களுக்கு பெனிஃபிட்டபிளான பலனை தர முடியாது, தரக்கூடாது. இது நமக்கு வந்து தர்மசாஸ்திரம், ஜோதிடத்தில் தான் சொல்லுவோம். 12ஆம் வீட்டில் இல்லைங்களா, அது வந்து விரைய சனியாச்சுங்களே, சரி. அதுக்கடுத்து 3லையா தேவையில்லாத வழக்குகள் வம்புகள் வரும், பழிபாவத்துக்கு ஆளாவீங்களே குரு. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ மீனராசிக்கு அவ்வளோ சாதகம் இல்லைங்கிற ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம், குரோதி வருடம். சரி, அப்படி முடிச்சிட்டா மீனராசி என்பவர்கள் என்ன நினைப்பீங்க? ஸோ இது ஒரு பொது பலன். இது ஒரு பொது பலனில், இந்த பொது பலனில் யார் இந்த வருஷம் ராஜாவாக இருக்காரு? பொதுவாகவே பஞ்சாங்க பலன் வருட பலன் பார்க்கும்போது இந்த வருட ராஜா நம்ம ராசிக்கு சாதகமானவராக பாதகமானவராக இருந்தால் ஃபஸ்ட்டு கேள்வி. அப்போ சாதகமானவர் செவ்வாய் என்றால் அவருக்கு சாதகமான பலனை தரணும். ஏன்னா மாதம் மாதம் நம்ம ராசி பலன் சொல்லும்போது இந்த குரு சனி ராகுவை சொல்ல தான் போகிறோம். ஆனால் இது டாபிக் என்ன? குரோதி வருடம். குரோதி வருடம் எப்படி இருக்கும்? நம்ம குரோதி வருடத்துக்கு ராஜா யார்? செவ்வாய். செவ்வாய் எங்கள் ராசிக்கு என்ன ஆதிபத்தியம்? 2 9க்கு வேண்டியவர். அவர் எப்படி அவருடைய நிலைப்பாடு? நல்ல பலனை தரணும். அவர் பல தைரியத்தை கொடுக்கும். ராஜகிரகம்னு சொல்லுவோம். நம்ம ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய் நல்ல பலனை மீனராசி கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த 3 நட்சத்திரத்துக்கு கொடுப்பாரா? ஏன்னா பூரட்டாதிங்கிறது குருவோட நட்சத்திரம், குருச்சாரம். அதுக்கடுத்து உத்திரட்டாதிங்கிறது சனியோட சாரம். ஓகே. அதுக்கடுத்தது ரேவதி நட்சத்திரம் புதனுடைய சாரம். இப்போ இந்த 3 கிரகமுமே இப்போ வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படி எடுத்துக்கிட்டால் உத்திரட்டாதி சனி 12ல் இருக்கிறாரு, அவரால் கொடுக்க முடியாது. அதுக்கடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவான் அது ராசிக்கும் 10க்கும் வேண்டியவர், குரு 3ல் போயிட்டார், கொடுக்க முடியாது. சரி, ரேவதி தான் பார்க்கலாமே, அவர் புதன்னா புதன் நட்பு கிரகம் எல்லாம் போயிட்டார். இப்போ என்ன பண்ணுவீங்க? ராகு சரி ராசியில் இருக்காரு, அதுவே நமக்கு நல்லது கொடுத்துருவாரா? நியாயமாக கேட்டு ராசியில் ராகு இருக்கிறது விசேஷமாக? அப்படி இருந்தால் நம்ம ஜென்மத்தில் இருக்கும்போது என்ன சொல்லுவோம்? அதுக்கு வந்து ராகு கேது இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஒரே பிளானட் செவ்வாய் நினைத்தா அத்தனையும் தரலாம். இப்போ எப்படி ஒரு இடத்துல பாதகமாக சொல்கிறோம், ஒரு இடத்துல சாதகமாக சொல்கிறோம்? எங்கே தேவையோ அந்த இடத்துல அந்த கிரகம் சரியான பலனை தரும். இதுதான் ஜோதிடம். இது எத்தனை பேர் புரிஞ்சிட்டு இருக்காங்க தெரியாது, எத்தனை பேர் புரிஞ்சுப்பாங்க தெரியாது, எத்தனை பேர் புரிஞ்சு சொல்கிறாங்க அதுவும் தெரியாது. புரிஞ்சு சொல்கிறேன், செவ்வாய் நல்லது பண்ணுவார், கவலையே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழரை சனி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வராது. ஏன்னா இன்றைக்கே முடியாது ஏழரை சனி, இன்னும் நீங்கள் 7 வருஷம் கடந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இது கடந்தால் வரணும். சரி, குரோதி என்ன பண்ணும்? குரோதி வருடம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது சார். ஆஸ் யூஷுவல் போகுமா சார்? போகும், ஆஸ் யூஷுவல் போகும். நீங்கள் இருக்க அந்த தடையை நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த தடைக்கான வெற்றியை நீங்கள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவம். டேரெக்டாக ஒரே நாளில் போனால் எல்லாம் சக்ஸஸ் பண்ணல இல்லைனாலும் கூட தொடர்ச்சியான முயற்சிக்கு பலன் கிடைக்கணும் இல்லையா? அந்த தொடர்ச்சியான முயற்சி பலன் கிடைக்க, தொடர்ச்சியான முயற்சி யார் கொடுக்குறது? இந்த 3 கிரகங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியான முயற்சி கொடுக்கும். Because தடை தடை தடை, ஆனால் நம்ம தொடர்ச்சியாக முயற்சி இருப்பீங்க. ஆனால் முயற்சிங்கிற ஒரு அந்த தைரியத்தையும் அந்த எண்ணத்தையும் கொடுக்குறது யார் தெரியுமா? செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ஒரு அற்புதமான கிரகம். என்ன சொல்லப்போனால், ஏன் இன்றைக்கி செவ்வாய் தோஷம்னா பயப்படுறோம்? யோசிச்சு பாருங்க. எல்லாம் இப்போ மற்றெல்லாம் தோஷம் இல்லையா? எல்லாம் தோஷம் தானே. ஆனால் செவ்வாய் தோஷம்னா பயப்படுறோம். செவ்வாய் இல்லைன்னா நாட்டில் எதுவுமே கிடையாது. நான் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பொருள்களுக்கும் ரத்தம் தான் பிரதானம். அந்த ரத்தத்தை கொடுக்கக்கூடிய பகவான் செவ்வாய். செவ்வாய் தான் ரத்தம்னாலே செவ்வாய் தான். ஸோ ரத்தம் கொடுக்கணுங்கிறத மற்றது எது கொடுக்க முடியாது, இது கொடுத்தால் நல்லதுங்கும்போது செவ்வாய் நல்ல நிலையில், குறிப்பாக அற்புதமான நிலையில் பகவான் செவ்வாய் இருக்குமே ஆனால் அவருடைய லைஃப் பிரகாசமாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ நம்ம மீனராசிக்கு நம்ம குரோதி வருஷம் செவ்வாய் தானே ராஜா, நல்ல நிலையில் இருக்கணும்ல. எங்கே சுற்றி இருந்தாலும் மீனத்தில் இருப்பார், திரும்ப மேஷத்துக்கு வருவார், திரும்ப வந்து ரிஷபத்துக்கு வருவார். ஒன்ஸ் இன் 45 days, 1.5 மாதம் 2 மாதத்தில் மாறிட்டு தான் வரப்போகிறார். அதை நம்ம மாத பலனில் பார்த்துக்கலாம். இது குரோதி வருடம் பிறக்கும் பொழுது நமக்கு நல்ல வார்த்தைகள் நல்ல கிடைக்கணும் இல்லையா? ஏன்னா வருஷப்பிறப்பு அன்னைக்கு பார்க்குறோம், வருஷப்பிறப்பு அன்னைக்கு பார்க்குறோம், வருஷப்பிறப்பு அடுத்த நாள் அடுத்த நாள் பார்க்குறோம். இந்த குரோதி வருடம் எனக்கு எப்படி இருக்குமா, நல்லா இருக்குமா? தமிழ் புத்தாண்டு எனக்கு ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டுக்கு நான் பற்றுதல் அதிகம். எனக்கு என்ன காரணம்? ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது எப்போதும் மாதம் 12 மணிக்கு தான், நைட்டெல்லாம் 12 மணிக்கு ஹாப்பி பர்த்டே. இது அப்படி கிடையாது. எப்போ பிறக்குதோ அப்போ லக்னம். இப்போ விருச்சிக லக்னம் தான் பிறக்குது இல்லையா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? அதற்கு தகுந்த மாதிரியான பலன்களை சொல்லணும். அப்போ பலன்கள் சொல்லும்போது எந்த மாதிரி பலன்களை, இது ராஜா செவ்வாயை இருந்து செவ்வாயை ராஜா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த லக்னத்திலே பிறக்கிறது எவ்வளோ விசேஷம், எவ்வளோ விசேஷம். அது ஒரு விசேஷம். என்ன காரணம்னா, எந்த மணிக்கு மாதம் பிறக்கிறதோ சூரியனுடைய பிரவேசமோ அந்த அடிப்படையில் தான் இந்த நாங்கள் நம்ம தமிழ் முறைப்படி அதுதான். ஆனால் ஆங்கில முறைப்படி அப்படி கிடையாது. எவ்வரி இயர் நைட்டு 12 மணிக்கு நம்ம வந்து இயர் பிறக்கிறதாக நம்மளோட அது அவங்களுடைய கோட்பாடு, நம்ம ஏன் சொல்ல. ஆனால் அத்தனை பேரும் நைட்டு 12 மணி தான் ஹாப்பி பர்த்டே, அப்படி happy new year birthday, new year அன்றைக்கி தான் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம். பட் இங்கே அப்படி கிடையாது. எந்த டயத்தில் சூரியன் நகருதல் இருக்கோ, சூரியன் பிரவேசிக்கிறாரோ அப்போ விருச்சிக லக்னத்தில் தானே. எப்போ பார்த்தாலும் ஆங்கில புத்தாண்டுங்கிறது கன்னியா லக்னத்தில் வருது, அப்படி கிடையாது. எவ்வரி விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். விருச்சிக லக்னத்துக்கு நம்ம யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தில் தான் இருக்கிறார். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? வலுவான நிலையில் இருக்கும் இல்லையா? ஆகையினால குறிப்பாக இந்த மீனராசி என்பவர்கள் சாதகமான பலனை இந்த ஆண்டு குரோதி ஆண்டு பெறணும். என்னென்ன சாதகமான பலனை பெறுவார்? ஆரோக்கியத்தில் குறைபாடு வருமா? வராது. அதுக்கடுத்து செல்வ செழிப்பு வருமா? சார் அப்போ இந்த ஏழரை சனினாலும் நான் தொந்தரவு படலையா? ஏழரை சனினாலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள்ங்கிறதெல்லாம் தாண்டறதுக்கு உங்களுக்கு ராஜா அனுமதிக்கிறார். நீங்கள் நிறைய கமெண்ட்ஸில் வரீங்க, எனக்கு அப்படி இல்லை சார், எனக்கு இப்படி இல்லை சார். ஏன்னா உங்களை நீங்கள் பயமுறுத்தியே பழக்கப்பட்டுடும். பயமுறுத்தியே பழக்கப்பட்டதுனால என்ன ஆகிடுதுன்னா, ஐயோ ஏழரை சனினா கஷ்டப்படுத்துகிறோம். ஏன் கஷ்டப்படுத்தக்கூடாது?
அப்போ இந்த ராஜா என்ன பண்ணுவார்? குரோதி வருடத்துக்கு இந்த ராஜா என்ன பண்ணுவார்? கஷ்டம் கொடுப்பாரா? அப்போ சும்மா இருப்பாரா? நாட்டுக்கே அவர்னா நாட்டுக்குள்ளே தானே மக்கள் இருக்கும். அதனால் தெளிவாக புரிஞ்சுங்க. ஏழரை சனினால் இருக்கக்கூடிய சின்ன உபாதைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. அதுக்கடுத்து மூணாம் இடத்துல தைரிய குறைபாடு இருந்து பகவான் குருவினால் இருந்தாலும் கூட அதுலேருந்து நீங்கள் போராடி ஜெயிச்சு வெளியில் வந்துடுவீங்க. இதற்கு இந்த பிளானட் செவ்வாய்ங்கிற பிளானட், ராஜாங்கிற பிளானட்ஸ் குரோதி வருடத்தில் உங்களுக்கு பல வெற்றியை கொடுக்க போகுது. அந்த தைரியத்தில் நீங்கள் இருங்கன்னு சொல்கிறது தான் இப்போ இந்த பதிவோட நோக்கமே. அதனால் தாராளமாக எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை நம்ம ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வந்துடுவோம், போராடி வந்துடுவோம். நம்ம கிடைக்கிற வேலைக்கு போவோம், போகிற வேலையில் நமக்கு சாதகமான பலனை தரும், அதுலேயும் மாற்றம் இல்லை. முன்னேற்றமான பாதையை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அதேமாதிரி பெரியவங்களுக்கான மரியாதைகள் இருக்குது. கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி பருவம் தாண்டி வரக்கூடியவங்களுக்கு கிடைக்கிற வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். அந்த எண்ணத்துக்கு வரணும். அந்த கிடைக்கிற வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த வேலையிலேருந்து முன்னேற்றத்தை நம்ம எதிர்நோக்கி நிற்க முடியும். இந்த வருஷத்தில் வேலை கிடைக்கலங்கிறத விட கிடைச்ச வேலைக்கு பகவான் செவ்வாய் பர்மிட் பண்ணுறாருங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். இது அண்ணன் தம்பி ஒற்றுமைகள் நல்லாயிருக்கும். விவசாய பணியில் இருக்கிற மேம்பாடுகள் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரும். இராணுவத்துறையில் இருக்கிறவன், கல்வித்துறையில் இருக்கிறவன், திரைத்துறையில் ரொம்ப பிரமாதமாக இந்த மீனராசியில் நிறைய பேர் வந்து திரைத்துறையில் இருக்காங்க. அரசியல் துறையில் நிறைய பேர் மீனராசியில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சாதக பாதகங்கள் இருந்தாலும் அந்த பாதகங்களை தாண்டி அவங்களுக்கு நிறைய சாதகங்கள் நடக்கும் போது ராஜகிரகம் அந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மாதிரியான பல முன்னேற்றங்கள் உறுதியாக இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆகவே மீனராசி என்பவர்கள் பொதுவாக என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த வருடம் குரோதி நமக்கு எந்த விதத்திலும் குரோதம் கொடுக்காதே அப்படிங்கிறத தெளிவாக எடுத்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடல், வலு சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள், முன்னேற்றங்கள் இருக்கணும். இது உடல் ரீதியாக நம்ம சில விதமான எச்சரிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். முன்னெச்சரிக்கையை என்ன நினைக்கணும்னா, உணவு, ஏன்னா செவ்வாய் வந்து உணவு சம்பந்தப்பட்டவர், அதில் ஒரு காஷன். அதேமாரி இரவு சம்பந்தப்பட்டது பகவான் சனி, அவர் 12ஆம் இடத்துல. இரவு சம்பந்தப்பட்டமான விழிப்புணர்வுகள் நம்ம இரவு பிரயாணங்களை தவிர்க்கணும், முடிந்த அளவுக்கு தவிர்க்கணும். உணவு வெளியில் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கான நல்லது பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து நம்ம வழக்கமாக வச்சுக்கிட்டோம்னா இந்த ரெண்டு கிரகங்கள் நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டிங்கன்னா, உணவு சம்மந்தப்பட்டதுக்கு செவ்வாய், வாகன சம்மந்தப்பட்டதுக்கு சனி. இவங்களை நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயிலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ரெகுலர் இதில் வரும், ஃபுட்டில் தான் வரும். நீங்கள் சாப்பிட்ற உணவை கவனமாக இருந்துட்டிங்கன்னா ஃபுட்டுலேருந்து இருக்கக்கூடிய நோயிலேருந்து நீங்கிட்டீங்க. அதுக்கு செவ்வாய் அதிகாரம், கார தத்துவம். வாகன வசதியில் போகிறதுக்கு கண்டிப்பாக செவ்வாய் உண்டு. சனி மிக பொருந்திய கிரகம், அவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் இரவு நேரங்களில் பிரயாணங்களை தவிர்ப்பதற்கு அந்த கிரகம் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது, அதை நீங்கள் பண்ணுங்கள். இது ரெண்டும் பண்ணிட்டீங்களா நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் தேவையை மீறி செலவு பண்ணாதீங்க. அதற்கு குரு பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு, உங்களுடைய தைரியத்தை குறைச்சிருவார். அதனால் தேவை திட்டமிட்டு தேவைக்கான செலவு மட்டும் பண்ணுங்கள், இன்னும் பெட்டராக இருப்பீங்க. இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த வருடம் குரோதி வருடம் பிரைட்டாக எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். ராகு ராசியில் இருக்கிறதுனால ஒன்றும் கஷ்டம் இல்லை. மீன ராகு விசேஷம். அதை மீனராசி விசேஷம்னா நம்ம வெளியில் இருக்கிற டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம், இம்போர்ட்டடாக இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாதகமான பலனை தரும், வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால் பெரும்பாலும் வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கவனமாக நீங்கள் அவங்களுக்கு மருத்துவ ஆலோசனையும் மருத்துவ ரீதியாக அந்த நடவடிக்கையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். இது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். ஓவரால் நான் என்ன சொல்லுவேன், குரோதி வருடத்தில் செவ்வாய் ஒருத்தர் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு அந்த பர்மிஷன் பிளானெட் அவர் தான், அவர் கிராண்டாக பர்மிட் பண்ணுறாரு. அவரை வழிபடுங்க, எல்லா விதமான சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும். வளம் நலம் பெற வாழ்த்துகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.